தற்போது இந்த காலநிலை மாற்றத்தினால் மீனவர்கள் பல்வேறு சவால்களுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கும் பல்வேறு சொல்ல முடியாத இன்னலுக்கும் ஆளாகிக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கின்ற காலநிலை அல்லது கடந்த பெங்கல் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் சீர் செய்ய முடியாத நிலையில் அடுத்த கட்ட புயலுக்கான எச்சரிக்கை அல்ல அதற்கு தயாராகுங்கள் என்ற செய்தியை நாங்கள் அடிக்கடி பொது ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டத்தில் அனைவரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது சுனாமியின் பின்னான காலத்தில் எங்களுடைய வளிமண்டல திணைக்களங்களாக இருக்கலாம், டிஎம்சியாக இருக்கலாம், மிகவும் மிகவும் பெருமதியாக தங்களுடைய பணியினை முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் விசேட நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் கடந்த காலத்தில் சுனாமியில் கொடுத்த உயிர்களை மீண்டும் கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்புக்கு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் வடகிழக்கு மீனவ இளம் கூட்டு தொடர்பாக. அதே வேளையில் நாங்கள் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஏனென்றால் தற்போது இருக்கிற காலநிலை மாற்றத்தினால் உடனடியாக இந்த திணைக்களங்கள் எல்லாம் மீனவர்களை கடலுக்கு போக வேணாம் என்ற செய்தியை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வருகின்ற விடயம் என்பது மிகவும் முக்கியமான விடயம். அந்த விடயத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்த போதிலும் அவர்களுக்கான நாளாந்த மீன்பிடியில் தங்களுடைய வாழ்க்கையை பயணித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கடலுக்கு செல்லாத நாட்களில் அவர்களுக்கான மாற்று ஏற்பாடு இந்த அரசு எவ்வாறு வச்சிருக்கின்றது அல்லது எவ்வாறான ஏற்பாடை செய்திருக்கின்றது என்றதை தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்றால் மீனவ சமூகங்கள் இந்த வடக்கை சேர்ந்த அல்லது கிழக்கை சேர்ந்தவர்கள் நாளாந்த மீன்பிடிக்கு போற ஆட்கள். அப்ப இந்த காலத்தில் அவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றது மிகவும் முக்கியமான வரவேற்கத்தக்க செய்தி. என்றால் காலையில் அவருடைய உயிர்களையும் பொருட்களையும் பாதுகாப்பது அரசனுடைய கடமை. ஆனால் அதே அரசு அந்த குடும்பங்களின் இந்த மீனவ சமூகங்களின் வாழ்க்கையில் என்ன அக்கறை செலுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆகவே அந்த கேள்விக்கு இந்த அரசு விடை தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கிறது. ஏனென்றால் தற்போது வந்திருக்கின்ற ஜனவரிக்கு கொண்டு வருகின்ற இடைக்கால பட்ஜெட்டில் இந்த மீனவர்களுக்கான இந்த மீனவ சமூகங்களின் வாழ்க்கைக்கான முன்னெச்சரிக்கையான அல்லது முன்கூட்டிய தேவைப்பாடு தொடர்பான விடயங்களையும் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவையான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆகவே இது தொடர்பாக இந்த அரசு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இந்த மீனவ சமூகங்களுடைய இந்த தொழிலுக்கு செல்லாத அல்லது தொழிலுக்கு போக முடியாத காலத்தில் அவர்களுக்கான ஏற்பாடை உடனடியாக செய்ய வேண்டும் என்றதை வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இது இன்றைக்கு நேற்று வருகின்ற பிரச்சனை அல்ல. இது நீண்ட காலமாக இந்த கார்த்திகை மார்கழி வந்தால் பல்வேறு இடங்களில் இருந்தும் புயல்கள் சுழற்சியான சூறாவளிகள் உருவாவது வழக்கம். ஆகவே இந்த காலத்தில் இந்த மீனவர்களுடைய பாதிப்புகளுக்கு தொடர்ச்சியான ஒரு நிரந்தர தீர்வை இந்த புதிய அரசாவது இதை முன்னோக்கி பயணிக்க வேண்டும். இல்லை என்றால் மீனவர்களுடைய மிகப்பெரிய கோபத்தை சம்பாதிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை. இது ஒரு பகுதி. இதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கின்றோம். உதாரணத்துக்கு இந்திய இழுவைப்படகுகள் பிரச்சனையாக இருக்கலாம், இப்போ எரிபொருள் பிரச்சனையாக இருக்கலாம். எரிபொருளை அதிக விலைக்கு கூட்டி அல்லது அதிக விலையில் இருக்கும் பொருட்களுக்கு குறிப்பிட்ட மானியம் போதாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான பல்வேறு சவால்களை சந்திக்கின்றோம். ஆகவே இது தொடர்பாகவும் நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற எங்கள் வடகிழக்கைச் சேர்ந்த பிரதிநிதிகள் ஒவ்வொருவரும் கலந்துரையாடுவதற்கு அல்லது இதை இந்த சமூகத்துக்கும் இந்த அரசுக்கும் தெரியப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே வந்து இந்திய இழுவைப்படகினுடைய தாக்கம் எமது நாட்டினுடைய மீனவர்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் உண்மையிலே ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள் இன்னொரு நாடு உட்புகுவது என்பது அது ஒரு தவறான செயல் என்பதை அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அப்போ அந்த வகையில் எங்களுடைய கடல் எல்லையில் நாங்கள் தான் வாழ வேணும், நாங்கள் தான் ஆள வேணும், நாங்கள் தான் அந்த கடல் எல்லைக்குள் எங்களுடைய தொழில் முயற்சிகளை செய்ய வேணும். அந்த வகையில் இன்னொரு நாட்டினுடைய மீனவர்கள் வந்து எங்களுடைய தொழிலாளர்களுடைய தொழில்களை பாதிப்படைய செய்வது, எங்களுடைய கடல் வளத்தை அழிப்பது ஒரு நியாயமற்ற கருத்து, நியாயமற்ற செயல். அந்த வகையிலே தயவு செய்து எங்களுடைய மக்கள் மட்டில், எங்களுடைய மீனவர்கள் மட்டில் கூடின கரிசனை கொள்ள வேண்டும் என்று சொல்லி எமது புதிதாக இன்று நாட்டை பொறுப்பெடுத்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்களை தயவாக வேண்டி நிற்கின்றோம். விசேடமாக அவர் எதிர்வருகின்ற காலத்திலே இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அங்கே அவருடைய சந்திப்பிலே எமது கடற்தொழிலாளிகளுடைய இந்த இந்திய இழுவைப்படகுகளுடைய தாக்கங்களிலிருந்து எங்களுடைய மீனவ சமூகத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேணும். ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை அவர் எட்டி எமக்கான, எமது மக்களுக்கான ஒரு, அதாவது கடற்றொழில் சமூகத்துக்கான ஒரு நல்லதொரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் விசேடமாக கேட்டுக்கொள்வதோடு, தொடர்ந்து அதாவது எமது நாட்டிலே கடற்தொழிலாளர்களுக்கென்று ஒரு சட்ட வரைவு இருக்கிறது, அதாவது கடற்தொழில் சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டத்துக்கு உட்பட்ட தொழில்களையே செய்ய வேண்டும் என்று சொல்லி தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்கின்றன. அந்த தொழில்களையும் இனிவரும் காலங்களிலே செய்வதற்கு முழுமையான செய்ய விடாமல் தடுப்பதற்கான ஒரு முழுமையான ஒத்துழைப்பை எமது அரசாங்கம் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் சொல்லி இந்த நேரத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
தற்போதைய அனர்த்தங்கள் காரணமாக எமது நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளால் மீனவ சமூகம் வந்து கூடுதலாக பாதிப்படையுது. அந்த வகையில் பெண்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டு இருக்கினம். ஒரு நாளைக்கு தொழிலுக்கு போகவில்லை என்று சொன்னால் 2000 ரூபாய் இருந்தால் தான் அந்த குடும்பம் சாப்பிடக்கூடிய நிலையிலே இருக்குது. ஆனால் ஒரு நாள் தொழில் இழப்பீடுண்டு வரைக்கும் 10 நாள் அது நீடிக்கும் போது அந்த குடும்பம் 20,000 ரூபாய் கடன்பட்டு சாப்பிட வேண்டிய கட்டங்களுக்கு தள்ளப்படுகினம். அதே நேரங்களில் எங்களோட அரிசியோ பருப்போ முட்டையோ அப்படியான உணவு வகைகளுக்கெல்லாம் விலையேற்றம் இருக்கிறதால 20 ரூபாய்க்கு 20 ரூபா கடனாக வேண்ட நாங்கள் 2000 ரூபாய்க்கு நாங்கள் சில பொருட்களை வேண்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். அதே நேரங்களில் இந்த கஷ்டம் காரணமாகத்தான் சில பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக லோன்கள் என்ற திட்டங்களை எடுக்கும்போது அதுகளில் கூட கட்ட முடியாத நிலைகள் வரும்போது இந்த பெண்களுக்கு சில வேளைகளில் பெண்கள் சரியான ஒரு இக்கட்டான நிலைமைக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். இதால் சில வேளையில் அவங்களோட கலாச்சாரம் கூட மாறிக்கொண்டு போகிற நிலைமைகளும் வருகுது. ஆனபடியால் நீங்கள் இந்த இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுற இந்த குடும்பங்களுக்கு தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த பாதிக்கப்படுகிற நாட்களில் எங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை தந்து உதவ வேணும் என்று மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.